கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, ஆண்டவராகிய இயேசுவின் நாமத்தில் உங்களுக்கு என் அன்பின் வாழ்த்துக்கள். கஷ்டப்படாமல் வாழ்க்கையில் எதையுமே சாதிக்க முடியாது. அது கல்வியாக இருந்தாலும் சரி, வேலையாக இருந்தாலும் சரி, ஊழியமாக இருந்தாலும் சரி, என்னவானாலும் கஷ்டப்படாமல் எளிமையாக எல்லாவற்றையும் சாதித்து விடலாம் என்று நினைப்பது பெரிய தவறு. வேதத்தின் அடிப்படையில் நீதிமொழிகள் ஆறாம் அதிகாரம் ஆறாவது வசனங்கள் நீங்கள் வாசித்து பார்த்தால் தெரியும். சோம்பேறியே, நீ எறும்பினிடத்தில் போய் அதன் வழிகளை பார்த்து ஞானத்தை கற்றுக்கொள் என்று சொல்லுகின்றார் இல்லையா? அதற்கு தலைவர்கள் இல்லாதிருந்தும் நடத்துவதற்கு யாரும் இல்லாதிருந்தும் கூட ஞானமா அதனுடைய காரியங்களை அவைகள் நேர்த்தியாக செய்து முடிக்கிறது. மழை காலத்துல தன்னால் ஆகாரத்தை சேமிக்க முடியாது என்பதற்காக கோடை காலத்தில் நல்ல வெயில் அடிக்கிற பொழுது உணவுகளை எல்லாம் சேமித்து வைத்து கஷ்ட காலங்களில் என்ன பண்ணுகிறது, அது பயன்படுத்துகிறது இல்லையா? எனவே நீ என்ன செய்யக்கூடாது, இன்னும் கொஞ்சம் தூங்குறேன், இன்னும் கொஞ்சம் ரெஸ்ட் எடுக்கிறேன், நாளைக்கு படிக்கலாம், நாளைக்கு வேலைக்கு போகலாம், நாளைக்கு ஜெபம் பண்ணலாம்னு சொல்லிட்டு நீ சோம்பேறியா அந்த தூக்கத்தை மட்டும் விரும்பிட்டு ஓய்வை மட்டும் விரும்பிட்டு இரும்பினே இருந்தாயே ஆனால் உன் வாழ்க்கையில் மேன்மையை பார்க்க முடியாது, நீ தரித்திரத்திலே இருப்பாய். நம்ம நினைக்கிறோம் தரித்திரம்னு சொன்னா அது பண கஷ்டம் மட்டும்தான் அப்படின்னு கிடையாது. நம்ம மேன்மையான ஒரு இடத்தை நம்ம நினைக்கிறோம் போக வேண்டும் என்று, ஆனா அதற்கென்று உழைக்காத படிக்கும், கஷ்டப்படாத படிக்கும், பிரயாசம் படாத படிக்கும் இந்த இடத்துல இருந்த இடத்துல இருந்து விட்டு அதை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று நினைக்கிறோம் இல்லையா? அதனாலே அந்த காரியங்கள் நம்ம வாழ்க்கையை விட்டு கடந்து போய் கொண்டே இருக்கும். அதுவும் ஒரு விதமான தரித்திரம். அன்புக்குரியவர்களே, இன்னைக்கு உங்க வாழ்க்கையில எறும்பு போல சுறுசுறுப்பா இருக்கிறீங்களா? இல்லையே நாளைக்கு பார்த்து கொள்ளலாம் என்று தூக்கத்தை விரும்புகிறவர்களாக இருக்கிறீங்களா? அநேகர் சின்ன பிள்ளைங்களிலிருந்து நம்ம பார்ப்போமே, சின்ன பிள்ளைங்கள இருந்து படிக்கிற இந்த ஸ்கூல் காலேஜ் படிக்கிற பிள்ளைங்களை எல்லாம் பார்த்தீங்கன்னா சில பிள்ளைங்க ஆர்வமாக படிப்பாங்க, நல்ல மார்க் ஸ்கொயர் பண்ணணும், நான் அந்த இடத்துல வந்து எனக்கு தோல்வி வரக்கூடாது, அவங்க கொடுத்த ஹோம்ஒர்க்கை நான் கரெக்டாக முடிச்சுட்டு போகணும், எனக்கு கொடுத்த அந்த ஒர்க்கை நான் கண்டிப்பாக நாளைக்கு கம்ப்ளீட் பண்ணணும், சப்மிட் பண்ணணும், அது ப்ராஜெக்டாக இருக்கலாம், ஏதோ ஒரு ஒர்க் நாளைக்கு உள்ள எக்ஸாமாக இருக்கலாம். ஆனால் அநேக பிள்ளைங்க என்ன பண்ணுறாங்க தெரியுமா? நாளைக்கு எழுதலாம், நாளைக்கு பண்ணலாம், என் ஃப்ரெண்டு பண்ணியிருப்பான் அதை பார்த்து நான் எழுதிட்டு போகலாம், இல்லை யார்கிட்டையாவது கொடுத்து பண்ணிட்டு போகலாம், எக்ஸாமுக்கு இன்னும் ஒரு வாரம் இருக்குல்ல, எக்ஸாமுக்கு முந்தின நாள் படிக்கலாம், இல்லை அன்னைக்கு காலம் ரீட் பண்ணிக்கலாம், யார்கிட்டையாவது கேட்டு எழுதலாம் இப்படின்னு சொல்லிட்டு சோம்பேறித்தனம், படிப்பதற்கான ஆர்வம் இருக்காது, அந்த படிப்பிற்குரிய அந்த எஃபர்ட்ஸ், அந்த ஹார்ட் ஒர்க் பண்ணுறதே கிடையாது. அப்போ நீ உண்மையா படிக்காம இருந்தா, உண்மையா அந்த வேலைகளை செய்யாம இருந்தா, உண்மையா அதற்குரிய காரியங்களை நீ ஆயத்தம் பண்ணாமல் இருந்தால் அந்த இடத்திலே கோடை காலமாகிய இந்த எறும்பை போல உனக்கு கொடுக்கப்பட்ட காலங்களை அத்தனையும் நீ வீணாக விரயம் செய்துவிட்டு மழை காலத்தை போன்று உனக்கு எக்ஸாம் வருகிறது, உன் மதிப்பெண்கள் போடப்பட வேண்டிய காலம் வருகிறது. அந்த டைம்ல நான் இப்போ பண்ணி முடிக்கிறேன், இப்போ நான் படிக்கிறேன், இப்போ நான் செய்யறேன்னு சொன்னா அது வேலைக்கு ஆகுமா? அதனால் நீ எதையாவது பெற்றுக்கொள்ள முடியுமா? நீ மேன்மையை அடைய முடியுமா? நீ வெற்றியை பார்க்க முடியுமா? எல்லாருடைய மத்தியிலும் நீ தலை நிமிர்ந்து நிற்க முடியுமா என்ன? இல்லை என் அன்பு தேவனுடைய பிள்ளைகள், உங்க வாழ்க்கையில நீங்க படிக்கிற பிள்ளைகளா இருந்தா கொடுக்கப்பட்ட நேரத்தையும் காலத்தையும் அது எந்தெந்த டைம்ல எதை கொடுக்குறாங்களோ அதை நீ சரியா பண்ணு. உன் அம்மா அப்பா உன் மேல நம்பிக்கை வைத்து ஃபீஸ் கட்டுறாங்க, உனக்குன்னு எஃபர்ட்ஸ் எடுக்கிறாங்க, எல்லா காரியத்தையும் செய்கிறாங்க. ஆனா நீ என்ன பண்ற? உன்னுடைய காலங்கள் அத்தனையும் நீ சோம்பேறித்தனமா எல்லாத்துலயுமே அப்புறம் பார்த்துக்கலாம், நாளைக்கு பார்க்கலாம்னு சொல்லிட்டு நீ தள்ளி வைத்து வைத்து உன் வாழ்க்கையில நீ தரித்திரத்தை பார்த்து கொண்டிருக்கிற. இதனால் நீ ஏமாற்றத்தை சந்திக்கிற, உன் வாழ்க்கையில தோல்வி வருகிறது. எல்லாருடைய கண்களுக்கு முன்பதாக நீ மாத்திரம் அந்த இடத்துல தாழ்த்தப்பட்டவனை நின்று கொண்டிருக்கிறாயே. அது யாருக்கு? அது யாரினால் வந்த தவறு? உன்னால் வந்த தவறு. நீங்க வேலை செய்கிறவங்களா இருக்கலாம். அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, ஒரு மனிதனுக்கு உடம்பு சரியில்லாமல் வரும் உண்மையான காரியம்தான். அதற்கென்று லீவு போடுவது தவறு கிடையாது. ஆனா இன்னைக்கு அநேகர் என்ன பண்றாங்க? நாளைக்கு போகலாம், நாளைக்கு போகலாம், இன்னைக்கு கொஞ்சம் டயர்டா இருக்கு, இன்னைக்கு ரெஸ்ட் எடுக்கிறேன்னு சொல்லிட்டு அநேகர் கொடுத்த வேலைகளில் உண்மையாக இராத படிக்கும், வேலைக்கு சரியாக போகாத படிக்கும், இன்னைக்கு வீடுகளிலே இருந்து ஓய்வெடுத்து கொண்டும் தூங்கி கொண்டும் இருக்கிறபடியினால் இன்னைக்கு அநேக வீடுகள் தரித்திரத்தில் தானே இருந்து கொண்டிருக்கிறது. நீங்கள் கொடுக்கப்பட்ட காலங்களிலே உங்கள் பலன் குன்றி போகும் முன்பதாக சம்பாதித்து உங்களுக்கானவைகளை நீங்கள் சேர்த்து வைத்து உங்களுக்கானவைகளை நீங்கள் பிரயோஜனப்படுத்தி கொள்ளாவிடில் உங்களுடைய பலன் குன்றி போகிற வேளையிலே நின்று கொண்டு எனக்கு பலன் தாங்க, ஆவியானவரை என்னை நடத்துங்கன்னு ஏசப்பாவை நோக்கி முறையிட்டால் அதனால் என்ன பிரயோஜனம்? உங்களுக்கு கொடுக்கப்பட்ட காலத்தை நீங்க சரியா பயன்படுத்தல, ஆவியானவர் கொடுத்த ஞானத்தை நீங்க வழி நடத்தாம அதுல வீணா விட்டுட்டீங்க, சோம்பேறித்தனத்தை அதிகமா விரும்பினீங்க, வேலைக்கு போகாம ஃப்ரெண்ட்ஸு கூட ஊரை சுத்திட்டும், வேலைக்கு போகாம வீட்டுல இருந்து தூங்கிட்டும், வேலைக்கு போகாம எப்படியாகிலும் யாராவது சும்மா தருவாங்க வாழ்ந்துட்டு இருக்கலாம் என்று நினைத்து கொண்டிருந்தால் அதனால் எப்படி வாழ்க்கையில நீங்க மேன்மையை பெற்றுக்கொள்ள முடியும்? அடுத்ததாக பார்க்கிற பொழுது இன்னைக்கு ஊழியம் செய்கிறவங்க கூட அவங்கள பார்த்து நான் சொல்லுகிறேன், அன்புக்குரியவர்களே, ஊழியம் என்றால் சும்மா இருந்துட்டு ஏதோ நாலு வார்த்தைகளை பேசிட்டு அப்படியே போகிறது அல்ல ஊழியம். ஊழியத்திலே வந்து விட்டால் பாடுகள், உபத்திரவங்கள், அவமானங்கள், இடர்பாடுகள் அத்தனையுமே கடந்து வரும். அந்த சிலுவையை எடுத்துக்கொண்டு போவதற்கு திராணி இருக்க வேண்டும் இல்லையா? அது என்ன திராணி? உங்க மனதார நீங்க உங்களை சுயத்தை வெறுத்து தேவன்கிட்ட ஒப்பு கொடுக்கணும். அதே நேரத்துல ஊழியக்காரர்களாகிய நாமும் சோம்பேறித்தனமுடையவர்களாக இருக்கக்கூடாது. நம்ம எப்படி சுறுசுறுப்பா இருக்கணும் தெரியுமா? ஜெபிக்கணும், வேதத்தை தியானிக்கணும், உண்மையா வசனங்களை தியானித்து அவரிடமிருந்து ஞானத்தை பெற்றுக்கொண்டு அதனுடைய அர்த்தங்களை தெரிந்து மற்றவர்களுக்கு போதிக்கணும், சுவிசேஷத்தை அறிவிக்கணும். நம்மால் முயன்ற காரியங்களை பிறருக்கு சொல்லி தேவனை கிறிஸ்துவின் பக்கமாக கொண்டு வருவதற்கு மக்களை நடத்துவதற்குரிய கிருபைகளை தேவனிடமிருந்து கேட்டு பெற்றுக்கொள்ளணும், செயலிலே அதை காண்பிக்கணும்.
சும்மாக இருந்துவிட்டு நான் ஊழியம் செய்கிறேன், நாளைக்கு ஜெபிக்கலாம், நாளைக்கு வேதத்தை படிக்கலாம், நாளைக்கு ஜெபம் பண்ண போகலாம், நாளைக்கு ஊழிய காரியங்களுக்காக அந்த காரியங்களுக்கான ஆயத்தங்களை செய்யலாம்னு சொல்லிட்டு நீங்க காலத்தை வீணா விரயம் செய்து விட்டு சோம்பேறித்தனமா ஊழியத்துல இருந்தாலும் வேதம் சொல்லுகிற பதில் என்ன? கர்த்தருடைய ஊழியத்தை அசட்டையாய் செய்கிறவன் சபிக்கப்பட்டவன் என்று வேதம் சொல்லுகிறது. அன்புக்குரியவர்களே, ஊழியக்காரர்களாகிய நாமும் சோம்பேறித்தனமா இருக்கக்கூடாது. எல்லாத்துக்கும் அசால்ட்டு அசட்டைத்தனமா இருக்கக்கூடாது. ஒரு காரியம் செய்ய வேண்டுமா, அதற்கு என்ன தேவன் கிட்ட மணிக்கணக்கா நேரத்தை செலவழிங்க. மனுஷன் கூட அதிகமான நேரத்தை செலவழிப்பதனால எதையுமே நாம் பெற்றுக்கொள்ள முடியாது. முழங்கால நின்று தேவனுடைய சமூகத்துல ஜெபிங்க. ஊழியத்திற்கு வேற அழைப்பு கிடைக்கலையா, உட்கார்ந்து அவரோட நேரத்தை செலவழிங்க, அவரோட பேசுங்க, அவரிடமிருந்து ஞானத்தை கற்றுக்கொள்ளுங்க. வேதம் என்ன கற்றுக் கொடுக்கிறது, வசனங்கள் என்ன சொல்லுகிறது, அதற்காக நேரத்தை செலவழிங்க. தேவன் உங்கள் மேல் இன்னும் பிரியப்படுவார். உங்களுக்கானவைகளை அவர் ஏற்படுத்தி கொடுப்பார், வழிகளை அவர் உருவாக்கி கொடுப்பார். எனவே படிக்கிறவங்களா இருக்கலாம், வேலை செய்கிறவங்களா இருக்கலாம், ஊழியக்காரர்களாக இருக்கலாம், எதுவாக இருந்தாலும் சரி, சோம்பேறித்தனத்தை தூக்கி எறிந்து விட்டு காலத்தை வீணையா வீணாக விரயம் செய்வதையும் நீங்கள் தூக்கி எறிந்து விட்டு ஒரு எறும்பினை போல அதனுடைய வழிகளை பார்த்து ஞானத்தை கற்றுக்கொண்டு படிக்க வேண்டிய காரியங்களை படித்து வேலையின் காரியங்களை சரியாக அந்த காரியங்களை நிறைவேற்றி உங்களுக்கு கொடுக்கப்பட்ட பொறுப்புகளிலும் சரியாக அதனை செய்து முடித்து ஊழியத்திலும் உண்மையாக இருந்து ஜெபத்தோடும் வேத வசனங்களை தியானித்தும் மற்றவர்களை விசாரித்தும், அது சபை ஊழியமா இருக்கலாம், சுவிசேஷ ஊழியமா இருக்கலாம், என்ன ஊழியமோ அந்த ஊழியத்தை நீங்க சரியாக அசதியா இராம ஜாக்கிரதையா இருந்து எல்லாவற்றையும் நிறைவேற்றுங்க. சோம்பேறித்தனத்தை தூக்கி எறிந்து விடுங்க. எல்லாவற்றிலேயும் தேவனுடைய நடத்தலின்படி செய்து முடிக்க ஜாக்கிரதை உள்ளவர்களாக இருங்க. ஜெபிப்போமா? அன்பின் நல்ல இயேசு சுவாமி, இந்த உலகத்தில் கஷ்டப்படாமல் எதையுமே பெற்றுக்கொள்ள முடியாது. கடினமாக உழைக்கிறவருடைய அப்பா அப்பா வாழ்க்கையில தான் தேவனுடைய நடத்துதலும் இருக்கும் என்று நாங்கள் அறிந்திருக்கின்றோம். ஆனால் அநேக நேரங்களில் இன்றைக்கு மக்கள் ஏசப்பா எளிமையாக பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று நினைக்கிறாங்க. டேடி அப்பா நாங்க வேலை செய்யாம இருந்தால் யாராவது எங்களை நடத்துவாங்க, இப்பேற்பட்ட ஒரு எண்ணங்கள், படிக்காம இருந்துவிட்டு பாஸ் ஆக வேண்டும் என்கின்ற எண்ணங்கள், ஊழியத்தை ஆண்டவர் கொடுத்த பிறகும் அதனை ஜாக்கிரதையோடு கூட நிறைவேற்றாம, ஜெபம் இல்லாம, வேதத்தை தியானிக்காம, வசனங்களுக்கு நடுங்காம இன்னைக்கு மனம் போன போக்கிலே அதையும் ஒரு உலக வேலையை போல நிறைவேற்றுகிறவர்கள் ஒரு பக்கம் இருக்கையிலே, அன்புள்ள இயேசு சுவாமி, உங்க வார்த்தைகளை கேட்கிற எங்கள் இருதயத்துக்குள் இன்று முதல் ஒரு மாற்றத்தை தாருங்க. நீங்க கொடுத்த அந்த வாழ்க்கையிலே நாங்கள் படித்து கொண்டிருக்கலாம், வேலை பார்த்து கொண்டிருக்கலாம், ஊழியம் செய்து கொண்டிருக்கலாம். இதை எங்கள் நிலையில எங்களை வைத்திருக்கிறீர்களோ அந்த நிலையில் உண்மையோடு கூட சோம்பேறித்தனம் இல்லாம ஜாக்கிரதையோடும் ஆவியோடும் உண்மையோடும் அதுல எங்கள் கடமைகளையும் எங்களுக்குரிய காரியங்களை உங்க ஒத்தாசையோடு கூட செய்து முடிக்க அனுதினமும் செய்ய எங்களுக்கு பலனையும் திடனையும் தைரியத்தையும் தன்னம்பிக்கையும் உறுதியையும் உற்சாகத்தையும் தந்து நீங்க நடத்த வேண்டும் என்று சொல்லி உங்க கரங்களுக்குள்ளே எங்களை ஒப்பு கொடுக்கிறோம். நீரே கூட இருந்து எங்களை வழி நடத்தும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். God bless you.